He picks it up and a chance.
It's pulled off a sensational catch.
நல்லா இருக்கிற இந்திய டீமை நாசக்காடாக ஆக்கிக்கிட்டு இருக்காங்க இந்த கௌதம் காம்பீரும் அஜித் அகர்கரும். ஆஸ்திரேலியாவுக்கு எதிரான ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் படுதோல்வியை இந்தியா சந்திச்சிருக்காங்க. அணிக்கு தேவையில்லாத ரெண்டு பேர் யாருன்னு கேட்டால் கேப்டனும் வைஸ் கேப்டனும் தாங்க. சுப்மான் கில்லுக்கு ஆரம்பத்திலேயே ஒரு லக்கு எல்பிடபிள்யூல இருந்து அம்பையர் அவுட்டு கொடுத்து தப்பிப்பாப்புல. ஆனால் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்க தெரியல. அடுத்ததாக ஹெல்மெட்டில் நங்குன்னு ஒரு அடி வாங்குவாப்புல. எல்லாம் பதறிட்டாங்க. உடனே அந்த கன்கஷன் டெஸ்ட் பார்ப்பாங்க. மருத்துவர் வந்து அப்படிலாம் வச்சு பார்ப்பாப்புல. அதோட ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு ஆடுவாப்புல. ஆனாலும் அந்த பயத்திலிருந்து மீள முடியல. மூணாவது ஓவரில் தூக்கி கொடுத்து சிங்கிள் டிஜிட்டில் அவுட் ஆகி போயிடுவாப்புல. சுப்மான் கில்லால அபிஷேக் சர்மா மாதிரியோ இல்லை ஜெய்ஸ்வால் மாதிரியோ எல்லா பாலையும் அதிரடியாக ஆட முடியாதுங்க. அவரால் அடிக்க முடிஞ்ச பாலை மட்டும்தான் ஆடுவாப்புல. மற்ற பால்லாம் சிங்கிள் தான் ரொட்டேட் பண்ணுவாப்புல. இது ஒரு நாள் போட்டிக்கு ஃபிட் ஆகும், டி டுவெண்ட்டி போட்டிக்கு செட் ஆகாது. அதனால தான் ஓரங்கட்டி வச்சுருந்தாங்க. ஆனால் அந்த கௌதம் காம்பீர் பண்ண வேலை மறுபடியும் உள்ளே வந்து சொதப்பலாகி இந்த போட்டியை ஊற்ற வச்சுட்டாப்புல. அதே மாதிரி சூரியகுமார் யாதவுக்கு வந்த உடனேயே ஒரு கேட்சை, ஈஸியான கேட்சை கீப்பர் விடுவாப்புல. அவரும் அந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கல. அடுத்த பாலே கீப்பர்கிட்ட பேட்டில் டச் ஆகி கேட்ச் கொடுத்து அவுட் ஆகி போயிடுவாப்புல. சூரியகுமார் யாதவ் கடந்த ஒரு வருஷமா பதினஞ்சு ரன்களை தாண்டவே இல்லைங்க. கடைசி போட்டி மட்டும் விதிவிலக்கு, அதுவும் மழை வந்ததுனால கேன்சல் பண்ணிட்டாங்க. அதை தவிர்த்து முந்தைய ஒரு வருடங்களில் எந்த போட்டியிலையுமே டி டுவெண்ட்டி போட்டியில் பதினஞ்சு ரன்களை தாண்டலை. கேப்டனாக இருக்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் டீம்ல நீடிக்கிறாப்புல. கேப்டன் அல்லாமல் இருந்திருந்தா எப்போவோ இடத்த காலி பண்ண வச்சிருப்பாங்க. எவ்வளோ பேர் வெளியில வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. யாரு ரிங்கு சிங்கு ஜெய்ஸ்வால் மாதிரி ஆட்கள்லாம் வாய்ப்புக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க இந்த சுப்மான் கில்லு சூரியகுமார் யாதவ்லாம் இடத்த அடைச்சிக்கிட்டு என்னை கேட்டால் இவங்க ரெண்டு பேர்த்தையும் தூக்கிறதே நல்லது. இவங்க ரெண்டு பேர்த்துக்கு பதிலாக ரிங்கு சிங்கையும் ஜெய்ஸ்வாலையும் உள்ளே கொண்டு வந்து அபிஷேக் சர்மாவை கேப்டனாக போட்டு டீமை கொண்டு போனாங்கன்னா செம்மையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடக்கக்கூடிய டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை அசால்ட்டாக தூக்குவாங்க. இந்த கௌதம் காம்பீர் பண்ண வேலை என்ன அப்படின்னா, ஏற்கனவே ஃபர்ஸ்ட் டவுனில் சூரியகுமார் யாதவ் ஓரளவு ஃபிட்டாக இருக்காப்புல. செகண்ட் டவுனில் நம்மால் வந்து திலக் வர்மா நல்லா ஆடிக்கிட்டு இருக்காப்புல. ஏற்கனவே முதல் ஓடிஐயில் செட் ஆயிருந்துச்சு இந்த காம்போ, அதுலேயே நீ தொடரலாம்ல. ஃபர்ஸ்ட் டவுன் திடீர்னு வந்து சாம்சன் இறக்கி விட்றாப்புல. ஏற்கனவே சாம்சன்ட்ட சொல்லிட்டாங்க, நீ அஞ்சாவது தான் ஆட போறேன்னு சொல்லிட்டாங்க. திடீர்னு கூப்பிட்டு நீ போய் முதல் டவுன் இறங்கு அப்படின்னா அவன் ஒரு மைண்ட் செட் வச்சிருப்பான். அவனை கொண்டு போய் திடீர்னு போய் ஆடு அப்படின்னா அவர் வந்து ஒரு ஸ்டெடி இல்லாமல் யார் ஹேசில்வுட்டு பாலை வந்து ஒரு காலில் வாங்கி எல்பிடபிள்யூ ஆகி கிளம்பிடுறாப்புல. இது வந்து முதல் சொதப்பல். பேட்டிங் ஆர்டரை மாற்றி சாம்சனை முன்னாடி இறக்குனது முதல் சொதப்பல் இது. திலக் வர்மா உள்ளே வர்றாப்புல. இந்த திலக் வர்மாவுக்குலாம் எப்படிப்பட்ட வாய்ப்பு, யாரையுமே கொஞ்சம் பாராட்டுனா போதும் அவங்களுக்கு தலைக்கணம் வந்துருமா என்னன்னு தெரியல. ஆஸ்திரேலியாவில் முதல் வாய்ப்பு. சுச்சுவேஷன் எப்படி இருக்கு, ஆரம்பத்திலே மூணு விக்கெட் மெயினான விக்கெட் போயிருச்சு. அப்போ கொஞ்ச நேரம் நின்று ஸ்டெடி பண்ணிட்டு அதுக்கு பிறகு ஹிட் பண்ணலாம்ல. எடுத்த உடனே இறங்கி வந்து ஷாட்டு தான் ட்ரை பண்றாப்புல. காம்பீர் சொல்லியே அனுப்பிடுவான் போல, போ போய் அடி அடி விளாசு, எது நடந்தாலும் பிரச்சனை இல்லை, அடி அடி. எல்லா நேரத்துக்கும் இது செட் ஆகுமா? சுச்சுவேஷன் சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குல்ல. அதனால தான் நீ இப்போ நூற்றி இருபத்தஞ்சுக்கு ஆல் அவுட்டு. திலக் வர்மாவும் சிங்கிள் டிஜிட்டில் அவுட் ஆகி கிளம்பிடுறாப்புல. அதுக்கடுத்து அக்சர் பட்டேல். அக்சர் பட்டேல் ஒரு ஆள் நல்லா ஆடக்கூடிய ஆள், அவரை ரன் அவுட் ஆக்கி கிளப்பி விட்டுறாங்க. சரி, அதுக்கடுத்து சிவம் துபே சிஎஸ்கே நாயகன் வருவாப்புலன்னு பார்த்தா ஹர்ஷித் ராணாவை அனுப்பிச்சு விட்றாப்புல காம்பீர். என்னடா இது அப்படின்னு பார்த்தா நமக்கே ஆச்சரியமா இருக்கு. ப்ரொமோட் பண்றாங்க. யார் உள்ள வர்றாப்புல? ஹர்ஷித் ராணா. ஆனா ஹர்ஷித் ராணா சிறப்பான ஒரு ஆட்டத்தை ஆடுறாப்புல. ஹர்ஷித் ராணாவை வந்து பேட்டிங்ல இந்த போட்டியில நம்ம விமர்சிக்க முடியாது. நல்லா ஆடினாப்புல, தேர்ட்டி பிளஸ் ரன்கள் அடிச்சாப்புல. அதனாலதான் இந்தியா நூறு ரன்களையே கடக்க முடிஞ்சிச்சு. ஒரு முப்பத்தி ரெண்டு ரன்கள் அடிச்சு அவுட் ஆகி போவாப்புல. அதன் பிறகு இறங்கின மூணு பேர் வந்து டக் அவுட்டு. சொல்ற மாதிரி பாராட்டக்கூடிய விஷயம் எதுவுமே இல்லையா அப்படின்னு கேட்டா நிச்சயமா இருக்குங்க. அபிஷேக் சர்மா மனுஷன் என்ன ஆட்டம் ஆடுறாங்க, என்ன கிளாஸு, என்ன மாசு. தன்னோட ஸ்ட்ராங்கான லைன்ல விழுந்துருச்சு அப்படின்னா அந்த பந்து தரையோட போய் பவுண்டரி லைனை தொடும், இல்லை பவுண்டரி லைனை தாண்டி போய் தொடும். காட்டு சுத்தலாம் சுத்தலை, எல்லா பந்தையும் சுத்தலை. தன்னோட ஸ்ட்ராங்கான லைனில் நீ எவ்வளவு லைனில் லென்த் போட்டாலும் சரிதான், நல்ல பவுன்ஸு போட்டாலும் சரிதான், அந்த பந்தை வெளியே அடிக்கக்கூடிய எபிலிட்டி அபிஷேக் சர்மாட்ட இருக்குங்க. உண்மையாக எக்ஸ்ட்ரா ஆர்டினரிங்க. நான் ரொம்ப ரசித்து பார்த்தேன் அபிஷேக் சர்மாவுடைய ஆட்டத்தை ரசித்து பார்த்தேன். அடித்த மொத்தம் நூற்றி இருபத்தஞ்சு ரன்ல பாதி ரன் அடித்தது அபிஷேக் சர்மா. எதை பற்றியும் கவலைப்படலை. பயம் இல்லாத ஆட்டம்னா இதுதாங்க ஆட்டம். நேச்சுரலாகவே அந்த கேம் வந்து அபிஷேக் சர்மாட்ட இருக்கு. வெறும் நூற்றி இருபத்தஞ்சு ரன்களை மட்டும்தான் அடிக்கிறாங்க இந்தியா. இந்த நூற்றி இருபத்தஞ்சு ரன்களை ஆஸ்திரேலியா ரொம்ப ஈஸியாக பதிமூணு புள்ளி ரெண்டு ஓவர்களில் அடித்து ஜெயிச்சிட்டாங்க. ஆறு விக்கெட்டுகளை இழந்தாலும் எந்த இடத்துலையும் சிரமப்படலை. பவுலிங்கை பொறுத்த வரைக்கும் என்ன சொதப்பல் இந்தியா பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னா, மெயின் பவுலர் ஃபாஸ்ட் பவுலர் பும்ராவை மட்டும்தாங்க எடுத்து வச்சிருக்காங்க. ஆஸ்திரேலியா பொறுத்த வரைக்கும் நாலு ஃபாஸ்ட் பவுலர் இருந்தான். இந்தியாவுடைய எட்டு விக்கெட்டுகளை சரிச்சது ஃபாஸ்ட் பவுலர் தான்.
ஆஸ்திரேலியா ஆடுகளங்களில் ஃபாஸ்ட் பவுலருடைய தேவை எப்படி இருக்கும்னு சின்ன குழந்தை கூட தெரியும். ஆனால் டி டுவெண்ட்டி ஸ்பெஷலிஸ்ட் பவுலரான ஹர்ஷித் சிங்கை உட்கார வச்சுட்டு பும்ராவை மட்டும் மெயின் பவுலராக வச்சுக்கிட்டு இந்த ஹர்ஷித் ராணாவையும் இந்த சிவம் துபேவையும் நம்பி பிளேயிங் லெவனை இறக்கியிருக்காப்புல. சரி, நம்பி இறக்குனு என்னாச்சு? இவர் நம்பின அந்த சிவம் துபேயை பவுலிங்கில் யூஸ் பண்ணவே இல்லை. இது ஒரு சொதப்பல். ரெண்டாவது, ஹர்ஷித் ராணா ரெண்டாவது மெயின் பவுலராக யூஸ் பண்ணாப்புல. ஹர்ஷித் ராணாவை பொழந்துட்டாங்க, அடி பிச்சுட்டாங்க. ரெண்டு ஓவரில் இருபத்தி ஏழு ரன் ஹர்ஷித் ராணா கொடுத்தது. பேட்டிங்கில் அடித்த முப்பது ரன்னை ரெண்டு ஓவர் போட்டு கொடுத்துட்டாப்புல. ஹர்ஷித் ராணாவை நீ எதுக்கு எடுத்த? மெயினாக வந்து பவுலிங்கில் சோபிக்கணும், அதுக்காக தானே எடுத்த. பேட்டிங்கில் முப்பது ரன் அடிச்சிட்டோம், பவுலிங் எப்படி போட்டாலும் பிரச்சனை இல்லை அப்படிங்கிறது மாதிரி தான் இருந்தது ஹர்ஷித் ராணாவோட செயல்பாடு. இவங்க இந்த காம்பீர் அண்ட் அகர்கர் கூட்டணி எப்படியாவது இந்த ஹர்ஷித் ராணாவை ஒரு ஆல்ரவுண்டர் ஆக்கி அணியோடைய வைஸ் கேப்டன் ஆக்கி எதிர்காலத்தில் கேப்டன் ஆக்கி கொண்டு வந்துடணும் அப்படின்னு பிரயாத்தனைப்படுறாங்க. யாரு? கௌதம் காம்பீர், அஜித் அகர். இது ஏங்கிறது தான் நமக்கு தெரியல. இதை ஒரு நாள் போட்டிகள்லேயே பார்த்தோம். மூணாவது ஒரு நாள் போட்டியில ஆஸ்திரேலியா ஆறு ஏழு விக்கெட்டை இழந்துருவாங்க கம்மியான ரன்களுக்கு. கடைசி டெய்லண்டர் விக்கெட் மூணு விக்கெட் தான் இருக்கும். அப்போ நல்லா போட்டிருக்கிறது யாருன்னு பார்த்தா அக்சர் பட்டேல் ஆறு ஓவர் போட்டு வெறும் பதினெட்டு ரன்களை மட்டும்தான் கொடுத்துருப்பாப்புல. அதே மாதிரி முகமது சிராஜ் அஞ்சு ஓவர் போட்டு வெறும் இருபத்தி மூணு ரன்களை மட்டும்தான் கொடுத்துருப்பாங்க. அவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் யாராக இருந்தாலும் அந்த கடைசி கட்டத்தில் பவுலிங் போட வைப்பாங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேருக்கும் ஓவரே கொடுக்காம உட்கார வச்சுட்டு இந்த ஹர்ஷித் ராணாவை கொண்டு வந்து டெய்லண்டர் விக்கெட்டை எப்படியாவது எடுக்கணும்னு சொல்லிட்டு ஹர்ஷித் ராணாவுக்கே திருப்பி திருப்பி கொடுக்குறாங்க. அவரும் ஒரு ரெண்டு விக்கெட் கடைசியில் ரெண்டு விக்கெட் எடுக்கிறாப்புல. எப்படியாவது ஒரு அஞ்சு விக்கெட் எடுக்க வச்சு ப்ரொமோட் பண்ணி இவரை ஒரு பெரிய பவுலராக காமிச்சிடணும் அப்படிங்கிறதுல மெனக்கடுறாங்க. அது ஏங்கிறது நமக்கு தெரியல, கடவுளுக்கே வெளிச்சம். அதனால இந்த சொதப்பலாகி படுதோல்வியை இந்த ரெண்டாவது ஒரு நாள் போட்டியில் அடைகிறாங்க. சீரீஸில் ஒன்றுக்கு ஜீரோன்னு பின்தங்கி இருக்கிறாங்க. இன்னும் மூணு போட்டிகள் இருக்குது, பொறுத்திருந்து பார்ப்போம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.